ஹஜ்ஜிக்கு சென்றவர்கள் முதலிலே தமத்துவ முறையிலே ஹஜ்ஜி செய்கிறவர்கள் உம்ராவை செய்துவிட்டு இஹ்ராம் களைந்துவிட்டு துல் ஹஜ்ஜினுடைய எட்டாம் நாளுக்கு காத்திருப்பார்கள். எட்டாவது நாள் தான் அடுத்த இஹ்ராம் அணிந்து ஹஜ்ஜி கிரிகையை ஆரம்பிப்பதற்காக மினாவுக்கு சொல்வார்கள். இலங்கையிலேயோ மற்ற நாடுகளிலேயோ ஹஜ்ஜிக்கு போகாமல் இருக்கக்கூடியவர்கள் இந்த மாத தொடக்கத்திலே செய்ய வேண்டிய ஒரு கடமைப்பாடு இருக்கிறது. அதாவது உல்ஹியா கொடுப்பதற்காக நியத்து வைத்தவர்கள், உல்ஹியா கொடுப்பதற்கு நியத்து வைக்கக்கூடியவர்கள் இந்த மாதம் தொடங்கிவிட்டால் அவர்கள் முடிவெட்ட முடியாது, நகம் களையக்கூடாது, எந்த ஒரு முடியையும் அவர்கள் களைவதில்லை, நகம் களைவதில்லை, அப்படி இருக்கிறது. உல்ஹியா கொடுக்கிற எண்ணம் வைத்தவர்கள் அதை களையக்கூடாது அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லி காட்டுறாங்க. உல்ஹியா கொடுக்கும் வரைக்கும் இந்த உல்ஹியா கொடுப்பதற்கு நியத்து வைத்தவர்கள். அதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இல்லை, அப்படியே மாதத்துக்குள்ளே நுழைஞ்சிட்டாங்க. ஆனால் வந்து ஒரு இரு நாள் இருக்கும்போது அவருக்கு ஒரு வசதி சேர்ந்தது அல்லது உலுஹியா கொடுப்போம் அப்படின்னு எண்ணம் கொள்கிறார் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த எண்ணம் கொள்றதுல இருந்து அவர் உலுஹியா கொடுக்கும் வரைக்கும் நகம் முடிகளை களையாமல் இருப்பார். இது உலுஹியா கொடுக்கக்கூடியவர்கள் இந்த மாதத்தை தொடங்குவதற்கு தேவையான ஒரு கட்டமாக இருக்கிறதுனால நம்ம இதை பேசுகிறோம். அடுத்தது இந்த உலுஹியா பிராணிகளாக நம்ம ஆடு மாடு ஒட்டகம் இது மூன்றும் தான் கொடுக்கிறது. ஒரு சிலர் வந்து வசதி இல்லை, வாய்ப்பு இல்லை, பொருளாதார செலவு, நீங்கள் கோழியை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது அவர்களுடைய சொந்த அபிப்பிராயங்கள். இந்த மார்க்கத்துக்குள்ளே அல்லாஹ் ரசூல் தவிர்ந்த மற்றவர்களுடைய அல்லாஹ் ரசூல் மூலமாக தந்ததை தவிர வேற எந்த கருத்துமே மார்க்கமாக ஆக்கப்படாது. நம்ம எல்லாருமே அடிக்கடி பள்ளியில் கேட்கக்கூடிய ஒரு வார்த்தை தான், தீன் என்பது அல்லாட கட்டளை, ரசூல்லாவுடைய வாழ்க்கை வழிமுறை. அப்போ தீனுக்கு டெஃபினேஷன் வந்து அல்லாட கட்டளை தான், அதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு வாழ்ந்து காட்டினதான். இப்போ இருக்கிற சூழ்நிலையை வச்சு இப்படி செஞ்சிடலான்னு யாருமே முடிவெடுக்க முடியாது. ஆடு மாடு ஒட்டகம் அதுலேயும் வயசு இருக்குது. அப்போ ஜாபீர் அலி அல்லாஹு தாலான் அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீது வந்து என்ன செய்கிறாங்க, முஸ்லீம் கிரந்தத்தில் பதிவாக இருக்கக்கூடிய ஒரு ஹதீது. அந்த ஆடு மாடு ஒட்டகங்கள் அறுக்கிறதுக்கு வந்து ரசூலுல்லாஹ் ஒரு பருவம் சொல்கிறாங்க. அந்த பருவம் முசின்னா அப்படிங்கிற ஒரு பருவம். அது அந்த விலங்குகளுடைய பல்லு முளைக்கிற அந்த வயசை வச்சு அந்த அந்த பல்லு வாரது முசின்னாங்கிற அந்த விஷயம் வந்து அதுக்குரிய அந்த வேட்டை பல்லு வாடுற வயசு. அந்த பல்லை வச்சு அரபியர்கள் என்ன ஒரு ஆட்டையோ மாட்டையோ மோ ஒட்டகத்தையோ வந்து அந்த அதனுடைய பல்லை பார்த்து சொல்லுவாங்க இத்தனை வயசு அப்படின்னு. ஏன்னா அந்த வயசில் தான் அந்த பல்லு முளைக்கும் வந்து. அந்த முசின்னாங்கிற அந்த வயசு வந்து மாட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வயசு முடிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு வயசு பூர்த்தி ஆகும்போது அந்த பல்லு வந்துடும். ஆட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு வயசு பூர்த்தியானோன்னு அந்த பல்லு வந்துடும். ஒட்டகத்தை பொறுத்த வரைக்கும் அஞ்சு வருஷம் முடிஞ்சதுக்கு பிறகு அந்த பல்லு வந்துடும். ஏன்னா அதை வச்சு வந்து என்ன செய்வாங்க, அதை சொல்லுவாங்க. அதே மாதிரி ஜெதாங்கிறது வந்து ஆட்டை பொறுத்த வரைக்கும் ஆறு வயசு ஆறு மாதம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அது வந்துடும். மாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு வயசு முடிஞ்சதுக்கப்புறம் அது வந்துடும். அது ஜெதா அப்படிங்கிறது. அப்போ ஜாபீர் அலி அல்லாஹ் தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிராணிகளில் முசின்னாவை அடைந்த முசின்னா என்ற அந்த வயசுக்கு வந்ததை கொடுக்க சொன்னாங்க. அதாவது அந்த பல்லு முளைச்சதை கொடுக்க சொல்கிறாங்க. அது வந்து மாட்டுக்கு ரெண்டு வயசு, ஆட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு வயசு. அதில் வந்து சொல்கிறாங்க, யாருக்கு முசின்னாங்கிறது கிடைக்கலையே அவர் ஜெதாவை கொடுத்துடலாம், அதாவது ஆட்டை பொறுத்த வரைக்கும் ஆறு மாதம் முடிச்சதை குடிச்சிடலாம் அப்படிங்கிறாங்க.
அதே நேரத்தில் பர்ரார் அலி அல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் புகாரியில் வருது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழும் திடலுக்கு போய் என்ன செய்கிறாங்க, தொழுகை நடத்துகிறாங்க. தொழுகிறதுக்கு பின்னாடி தான் உலுஹியா கொடுக்கணும். அந்த இடத்துல ஒரு பிராணி ஏற்கனவே அறுத்த தடத்தை காண்றாங்க, அந்த ரத்தம் இருக்கிறத காண்றாங்க. அதனால் அது கிரவுண்டில் தான் தொழுகை. நம்ம எல்லாம் பள்ளியில் பெருநா குத்துவா தொழுவோம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிரவுண்டில் தான் தொழுவாங்க. என்ன தொழுது அந்த இடத்துல அறுக்கிறாங்க, ஏற்கனவே அந்த இடத்துல அறுத்தும் இருக்குது ஒரு பகுதியில். அப்போ இதை யார் அறுத்தது? எங்களுடைய தொழுகை போன்று தொழுது தொழுகைக்கு பின்னால் அறுத்தா தான் அது உலுஹியாவாக கணிக்கப்படும். அதுக்கு முன்னாடி அடுத்த அறுத்தால் அது அந்த பிராணிகளுக்கு, உங்களுடைய பிராணிகளை நீங்கள் அறுத்துட்டேன்னு சொன்னால் உங்கள் குடும்பத்தாருக்கு உணவு கொடுத்ததாக, விருந்து கொடுத்ததாக தான் அது கணிக்கப்படும் அப்படிங்கிறாங்க. அப்போ பர்ரார் ரலியல்லாஹு தஆலா யாரை சொல்லலாம், என்கிட்ட இருந்தது அதுதான், அதாவது முசின்னா வயசுள்ள ஆடு தான் அறுத்துட்டேன், இருக்கிறதுல ஒரு நல்ல ஒரு ஆடு இருக்குது, ஆனால் அது வயசு வந்து ஜதாவுடைய வயசு, அதாவது ஆறு மாதம் தான் முடிஞ்சிருக்குது, அதை வந்து அறுத்துடலாமா அப்படிங்கிறாங்க. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அறுங்க, ஆனால் இது உங்களுக்கு மட்டும்தான், உங்களுக்கு பின்னுக்கு யாருமே கிடையாது, யாருக்குமே இல்லைங்கிறாங்க. அதனால் முன்னாடி நான் சொன்ன அந்த முஸ்லீம் ஹதீஸில் வந்து அதாவது முசின்னா இல்லாட்டி ஜதாவை கொடுத்துருங்கிறது மாற்றப்படுது. அந்த நபித்தோழரோடு பர்ரா ரலியல்லாஹு தஆலா அவர்களோடு அந்த ஜதாங்கிறது முடிக்கப்படுது, அது அவருக்கு மட்டும்தான், அதுக்கு பிறகு யாருக்கும் இந்த சலுகை இல்லை அப்படிங்கிறாங்க. எனவே ஆட்டினுடைய வயது அதுவாக இருக்குது, மாட்டினுடைய வயது இதுவாக இருக்குது. ஒட்டகம் நம்ம நாட்டில் இல்லை, இருந்தால் அது அஞ்சு வயசு அப்படிங்கிறதான் அந்த முசின்னாங்கிறது. அப்படிங்கிறத நாங்கள் என்ன செய்யணும், தெளிவாக புரிஞ்சிடணும். அப்போ இந்த இந்த உலகிய பிராணிகளை வந்து அறுக்கும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கத்தியை கூர்மையாக தாங்கன்னு கேட்குறாங்க. ஆயிஷா நாயகிட்ட கத்தியை தாங்கம்மா, அதை ரொம்ப கூராக்கி தாங்கங்கிறாங்க. கத்தி கூர்மையாக இருக்க வேண்டும், அந்த கூரிய ஆயுதத்தால் தான் அது வந்து அறுக்கப்பட வேண்டும். ஒரு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் ஒரு யுத்தத்துக்காக ஒரு பயணம் போயிட்டு இருக்கிற நேரத்தில் மக்களுக்கு சரியான பசி அப்படி ஏற்பட்டுச்சு. அந்த இடத்துல வந்து எல்லாரும் முகாமிட்டிக்கிறாங்க. மக்கள் இடத்துல பின்பக்கமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருக்கிறாங்க. இருக்கக்கூடிய அறுத்து அறுத்து சாப்பிடுவதற்கான ஒட்டகம் குதிரைகள் கொஞ்சம் தான் இருந்துச்சு. அதை வந்து என்ன செய்கிறாங்க, மக்கள் அவசரமாக அறுத்து என்ன செய்கிறாங்க, சட்டியை வச்சுட்டாங்க. இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போய் சட்டியெல்லாம் இறக்குங்க, இறைச்சி கொட்டுங்க, அதை பங்கு வைக்கணும் அப்படி என்ன செய்கிறாங்க சொல்கிறாங்க. அப்போ வந்து ஒரு ஒட்டகம் ஓடிது, ஓடிட்டு அந்த ஒட்டகம் ஓடினோன்னா அதை ரொம்ப ரொம்ப முரண்டு பிடிச்சி ஓடுது. சஹாபாக்கெல்லாம் விரட்டி பார்க்குறாங்க, முடியலை. கடைசியில் ஒருத்தர் வந்து என்ன செய்கிறார், குதிரையில் போய் அதுக்கு அம்பெறிகிறாரு. அம்பெறிஞ்சு அது ஓட முடியாமல் ஆனதுக்கு பிறகு அதை அறுத்து பள்ளிடுறாங்க. அறுத்து பள்ளிடுறதுக்கு நெருங்கும் போது ஒரு நபித்தோழர் கேட்குறார், யாரை சொல்லலாம், வாளை வந்து இதை அறுக்கிறதுக்காக பயன்படுத்தினா நம்முடைய வாள்களுடைய கூறு மங்கி போய்த்திரும், எதிரிகளை சந்திக்கும் போது நம்ம பின்வாங்க வேண்டி ஏற்படும், மூ கூரான மூங்கில்களால் அறுக்கட்டுமா அப்படிங்கிறாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து கூரான ஆயுதங்கள், கூரான ஒரு வஸ்து இருந்து அது ரத்தத்தை ஓட்டுதாண்டு அது எல்லாத்துலேயும் அறுக்கலாம், நகங்களையும் பற்களையும் தவிர்ந்து கொள்ளுங்க அப்படி என்று சொல்கிறாங்க. அப்போ சொல்லிட்டு சொல்கிறாங்க, நகங்கள் பத் எல் பற்கள் என்பது எலும்பு வகையை சேர்ந்தது, அதனால் அறுக்கக்கூடாது. நகங்கள் என்பது அபிசீனியா, அதாவது எத்தியோப்பியா நாட்டு மக்கள் வந்து நகங்களால் அறுக்கக்கூடியவர்கள், விலங்குகளினுடைய கூரிய நகங்களால் கத்தியாக பயன்படுத்தி அறுக்கக்கூடியவர்களாகிறார், அதுவும் தடுக்கப்பட்டது அப்படிங்கிறாங்க. எனவே அதுபோக அவர்கள் கூரிய வந்து மூங்கில்களால் என்ன செய்கிறாங்க, அதை அறுக்கிறது பங்கு வைக்கிறாங்கங்கிறது வருது. எனவே எதுவாக இருந்தாலும் நகங்கள் பற்கள்ங்கிறத தவிர மற்ற கூரிய ஆயுதங்களால் அறுக்கலாம், கூராக இருக்கணும். அது சிலர் சொல்லுவாங்க ஒரு சாணுக்கு மேலே இருக்கணும் அப்படின்றது இல்லை. அதே மாதிரி உலுகியா நீயத்து வச்சவர் கையால் அதை கத்தி எடுத்து கொடுக்கணும் அப்படிங்கிறது இல்லை. அவர் முடிஞ்சால் அவர் அறுப்பார், ஆனால் உரிச்சு பங்குறதுக்கு வேறு யார் வேணுமென்றாலும் இருக்கலாம். அவருக்கு அதுக்கு முடியலைன்னா அவர் யாருக்கெல்லாம் அறுத்து பழிகிறதுக்கு சொல்லலாம். இன்றைக்கி வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நிறைய சகோதரர்கள் வந்து உலுகியா கொடுக்கறதுக்கு இன்னொரு நாட்டுக்கு என்ன செய்கிறாங்க, வசதி இல்லாத இடங்களுக்கு பணத்தை அனுப்பி வைக்கிறாங்க, என் பேரில் அதை கொடுத்துருங்க அப்படிங்கிறாங்க. அவங்க கொடுக்குறாங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தாலாவிடத்தில் அந்த நன்மைகள் போய் சேரும். அல்லாஹ் தாலா திருக்குர்ஆனில் சொல்லும்போது நீங்கள் அறுத்து பலியிடுற மாமிசங்களை ரத்தமும் அல்லாஹ்விடத்தில் போகிறதில்ல, உங்களுடைய தக்குவா தான் அல்லாஹ்விடத்தில் போகுது அப்படின்ற அல்லாஹ் தாலா நேரான் சொல்லி காட்டுறான். எனவே இறையச்சம் என்பது தான் அங்கே கணிக்கப்படுது. அது தாராளமாக என்ன செய்யலாம், கொடுக்கலாம். இந்த உலுகிய பிராணிகளை சேமித்து வைக்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக சேமித்து வைக்கலாம். முன்னாடி இருந்த காலத்தில் சேமித்து வைக்கிறது தடுக்கப்பட்டிருந்தது, அதுக்கு பிறகு அது எடுக்கப்பட்டிருந்தது. தாராளமாக சேமிக்கலாம். கொஞ்சம் வந்து ஏழைகளுக்கும் பங்கு வச்சுட்டு நமக்காகவும் சேர்த்து வச்சுக்கிட்டு அதை காய வச்சோ ஃப்ரிட்ஜில் வச்சோ நம்ம சாப்பிடலாம். அதில் எந்த தடையுமே கிடையாது. ஆனால் அறுத்து பலியிடுறவருக்கு அறுத்து அதை உரிச்சி சந்து கலட்டி இறைச்சி எல்லாம் பங்கு வைக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு கூலி கொடுக்கணும். அந்த கூலியாக அந்த மாட்டிலேயோ பிராணிலேயோ ஒரு பகுதி கொடுக்கப்படக்கூடாது, அது குறைபாடு உள்ளதாக பெய்திரும். ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறைபாடுள்ள பிராணிகளை அறுக்கிறத தடுக்கிறாங்க. தெளிவாக கண்ணு தெரியாதது, நொண்டியாக இருக்கக்கூடியது, அங்கவீனமாக இருக்கிறது, நடக்க முடியாத எலும்பு மஜ்ஜைகள் இல்லாத வயது போன அந்த பிராணி, காது அறுக்கப்பட்டது, இதெல்லாம் வந்து தடுத்துறாங்க நபிகள் நாயகம். குறைபாடு இருக்கிறத கொடுக்க வேணாங்கிறாங்க. அப்போ அது திருப்தியாக இருக்கணும். நம்ம அறுத்து உரிக்கவனுக்கு தலையையோ ஈரல்ல கொஞ்சத்தையோ கொடுத்துட்டோம்னா அது குறைபாடு உள்ளதாக போய்த்திரும். அவனுக்கு நம்ம மேலதிகமாக பணம் தான் கொடுக்கணுமே தவிர அதிலிருந்து கூலியாக கொடுக்கக்கூடாது. ஆனால் ஹதியாவாக கொடுக்கலாம். அவனுக்கு உரிச்சதுக்கான கூலியை கொடுத்துட்டு இதில் இறைச்சி கொஞ்சம் எடுத்துகிட்டு போப்பான்னு சொல்லலாம், அது வேறு விஷயம். எனவே பிராணிகளை அறுத்து பலியிட்டு மக்களுக்கு கொடுக்கிறது. எப்போ கொடுக்கறது? பெருநாள் தொழுகைக்கு பிறகு கொடுக்கிறது. ஒரு சிலர் வந்து பெருநாள் அன்றைக்கு மட்டும்தான் கொடுக்கணுங்கிறாங்க. இன்னொரு சிலர் வந்து அடுத்து உள்ள ஐயாமு தஷ்ரீக் என்று சொல்லக்கூடிய ஐயாமுல் அக்குல் வ ஷுர்ப் என்று சொல்லக்கூடிய நாள் அடுத்த நாளும் கொடுக்கலாங்கிறாங்க. அதில் இமாம்களுக்கு இடையில ஒரு கருத்து முரண்பாடு இருக்குது. இதில் சிறந்தது வந்து பெருநாள் அன்னைக்கே கொடுக்கிறது தான். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய சகோதரர்கள் பணம் அனுப்புவாங்க. இந்த உள்நாட்டுப்புற சர்வதேச புறன்ற ஒரு பிரச்சனை இருக்குது பாருங்க. இப்போ அரபு நாட்டிலேயோ அல்லது ஐரோப்பாவிலேயோ சிங்கப்பூர்லேயோ வெளிநாட்டிலேயோ இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் பணம் அனுப்புகிறாங்க. சில நேரம் அவங்க வந்து சர்வதேச புறை அடிப்படையில் ஒரு நாள் பெருநாள் தொழுதிருவாங்க. அந்த பெருநாள் தொழுது முடித்து அடுத்த நாள் தான் நம்ம நாட்டில் பெருநாள் தொழுவோம். அவர் அறுக்க அனுப்பின பிராணியை அடுத்த நாள் நாம் அனுப்பக்கூடாது, அறுத்து அறுத்து பலியிடக்கூடாது. அவர் தொழுதுட்டார், அதில் அறுக்கணும். அதில் தொழுது நேரத்தையும் கவனிக்கணும், தொழுது முடியணும். ஏன்னா அவர் தொழுது முடியும் போது நமக்கு பகல் பன்னெண்டு மணி ஆகலாம், அதுக்கு பிறகு அறுத்தா சரி. எனவே இந்த விஷயத்தில் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் இதனுடைய சட்டங்களை எல்லாம் சரியாக பின்பற்றி நடப்பதற்கு தௌஃபீக் செய்வானாக.